Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரியிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பின்வரும் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஃபீல்டு ஒர்க்கர், கோஆர்டினேட்டர், மொத்தம் இரண்டு காலியிடங்கள் இந்த வேலைக்கு இருக்கிறது. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் நேரடியாக சென்று விண்ணப்பிக்க வேண்டும். வேலை செய்யும் இடம் திருநெல்வேலி மாவட்டம், தமிழ்நாடு, திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. வேலைவாய்ப்பு விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. தகுதியான நபர்களுக்கு ரூ பத்தொம்போதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை சம்பளம் கிடைக்கும். முழு விவரங்கள் இந்த கீழே பக்கத்தில் பகிரப்பட்டுள்ளன. சரியா? வாங்க பார்ப்போம். திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். பதவி பாருங்கள், ஃபீல்டு ஒர்க்கர், கோஆர்டினேட்டர் ரெண்டு பதவி இருக்குது. சரியா? தகுதி பார்ப்போம் என்னென்னு. B S C, diploma, D M L T, M S C nursing முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து காலி பணியிடங்கள் பாருங்கள், ரெண்டு. சம்பளம் பாருங்கள், பத்தொம்போதாயிரம் டு ஐம்பதாயிரம். சரியா? வேலையிடம் திருநெல்வேலி தமிழ்நாடு மெடிக்கல் காலேஜில். சரியா? விண்ணப்பிக்கும் முறை நேரடியாக தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தொடங்கும் நாள் பாருங்கள், பதிமூன்று ஜூன் பதிமூணு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் துவங்குது. லாஸ்ட் டேட் பாருங்கள், இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரியா? வேலையிடம் திருநெல்வேலி தமிழ்நாடு தாங்க. சரியா? ஃபீல்டு ஒர்க்கருக்கு என்ன சொல்லியிருக்காங்க? B S C, M S C in any field with a diploma in nursing அல்லது எம்எல்டி முடிச்சிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. கோஆர்டினேட்டருக்கு வந்து மாஸ்டர் டிகிரி இன் சயின்ஸ் அல்லது computer or medical allied sciences. சரியா? பதவி பாருங்கள், ஃபீல்டு ஒர்க்கர் ஒன்று, கோஆர்டினேட்டருக்கு ஒன்று, மொத்தம் டோட்டல் வேக்கன்சி ரெண்டு. சரியா? அடுத்து சம்பள விகிதத்தை பற்றி பார்ப்போம். ஃபீல்டு ஒர்க்கருக்கு பாருங்கள், as per the government rules, கோஆர்டினேட்டருக்கும் as per the government rules படி சம்பளம் நிர்ணயிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். பின்வரும் முகவரியில் விண்ணப்ப படிவத்தை பெறவும். விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யவும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ள தேவையான அனைத்து ஆவணங்களுடன் பின்வரும் முகவரிக்கு சென்று நேரடியாக விண்ணப்பிக்கவும். சரியா? முகவரி பாருங்கள், Department of Neurology, third floor, Super Speciality Hospital, Government Medical College Hospital, Tirunelveli, ஆறு ரெண்டு ஏழு ஜீரோ ஒன்று ஒன்று. தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூட வாழ்த்துக்கள் நண்பர்களே.